பொசிஷன்.
ஏ ஆட்டோ, ஏ ஆட்டோ, ஏ ஆட்டோ.
ஏ ஆட்டோ, ஏ ஆட்டோ, ஏ ஆட்டோ.
மொகரைய பாரு, ஆளும் வயிறும்.
ஏன் முகரைக்கு என்ன எப்படி இருக்கு? ஏன் நல்லா தானே இருக்குது. ம்
இந்த நேரத்துல ஒரு பஸ்ஸையும் காணோம், கிசையும் காணோம்.
பஸ் வருதா இல்லையோ, ஆனா கிஸ் வரும்.
யோ என்ன நக்கலா?
ஓ என்ன என்னம்மா
என்ன எங்க ஊர்ல வந்துகிட்டு என்னைய லந்து கொடுத்துட்டு இருக்க? யார் நீ?
என்ன பார்த்தா உன்னை யாருன்னு தெரியலையா?
யாரு?
என்ன பார்த்தா அப்படியே நீ கையெடுத்து கும்பிடுவோமா?
கையெடுத்து கும்பிடுவேனா?
ம், நான் தாம்மா பெரிய டைரக்டர்.
நீங்க பெரிய டைரக்டரா?
என்னது டைரக்டர்மா?
இல்ல டைரக்டரா? சார் உட்காருங்க சார்.
பேரை சொன்ன உடனே மரியாதை கிடைக்குது.
சார் சார் உட்காருங்க சார்.
அப்படி சொல்லுமா, அப்படி சொல்லுமா.
சார் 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 உட்காருங்க சார்.
இப்படிப்பட்ட மரியாதை நமக்கு கிடைக்கும். சொல்லுமா, சொல்லுமா. அப்படி அப்படி சொல்லுமா.
சார் சார் உட்காருங்க சார். சார் என்ன சார் ஒழுங்கா உட்கார கூட உங்களுக்கு தெரியல? உட்காருங்க உட்காருங்க.
பெரிய ஆணி ஒன்று வைக்க வேண்டியதானம்மா, அது போட்டு நறுக்குன்னு குத்துட்டு.
சரி சார் உட்காருங்க சார்.
ம் ம் சொல்லுமா.
சார் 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 எங்க ஊருக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
என்னம்மா இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கேன்? இடத்த பார்த்தா நல்லா இருந்துச்சு, படம் எடுக்கலான்னு இருக்கிறேம்மா.
சரி படம் எடுக்கிறீங்களா?
ம் ஆமாம்மா.
எங்க ஊர்லயா? என்ன படம் சார்?
என்னது?
சார் நீங்க எத்தனை படம் எடுத்திருக்கீங்க?
ஏன் பாம்பே படம் எடுக்குது, நான் எடுக்க மாட்டேனாம்மா?
சரி சார், வாங்க படம் எடுக்கிறது இருக்கட்டும்.
ஆ சொல்லு சொல்லு.
நீங்க எத்தனை படம் எடுத்திருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு 3-4 படம் எடுத்துருக்கேம்மா.
உங்க முத படம் என்ன சார்?
மொத்த படம் அருமையான படம்,
ஆமா, படம் பேரு சொல்லுங்க சார்.
குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி எடுத்தேன்.
குழந்தைங்களுக்கு எல்லாம் பிடிக்கிற மாதிரி எடுத்திருக்கீங்க
காணாமல் போன கரும் குரங்குன்னு எடுத்தேன்.
சார்.
ஏமா இன்னும் தொலைவிட்டுக்கார் கண்டுபிடிக்க முடியல, அதனால ஷூட்டிங் எடுத்தனே.
குரங்கு கிடைச்சதா சார்? அப்படியா? உங்க ரெண்டாவது படம் என்ன சார்? என்ன எடுத்தீங்க?
ஒரு அருமையான படம், பய பக்தியோட எடுத்தம்மா.
சரி, பயபக்தியோட எடுத்திருக்கீங்க.
ம் மொட்டைக்குட்டி முடின்னு எடுத்தேன்.
உங்க ரெண்டாவது படம் என்ன சார்? இதெல்லாம் ஒரு படம் பேரா சார்?
ஏமா பயபக்தியோட படமா?
பயபக்தி இப்படிதான் இருக்கணுமா? ஒரு பெண்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி மங்களகரமா லட்சுமிகரமா இருக்க வேண்டாமா?
நீ சொன்ன மாதிரி எடுத்தனே, அருமையான படம்.
அருமையான படம்.
தாலி அறுத்த தங்கமான எடுத்தேன்.
அவதான் தாலி அறுத்து விட்டாளே, என்ன தங்கமா மங்கமான்றீங்க
என்னமோ உன்னை கொண்டு போய் வங்கமான வைக்கிறான்னு கூட இல்லம்மா.
சார்? சரி சார், இப்ப எங்க ஊருக்கு எதுக்கு சார் வந்திருக்கீங்க?
அப்படி சொல்லுமா, எதுக்கு சார் வந்திருக்கிறீங்க?
சொல்லுங்க சார்.
இந்த இடத்துக்கு வந்தம்மா, இடத்த பார்த்தோன்னு அப்படியே மனசுக்குள்ள ஒரு ஒரு பூரிப்பு, அதனாலதான் முட்டிக்கிச்சு.
என்ன குறிப்பு சார்? அப்படியா சார்?
ம்
வெடிச்சிடாம பாத்துக்கங்க சார். பூரிப்ப பூரிப்பு பூரிப்பு.
என்னது நீ குத்தாதம்மா, வெடிச்சிட போகுது.
சரிங்க சார், சொல்லுங்க சார், எங்க ஊருக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
லொகேஷனை பார்த்தம்மா.
லொகேஷன் சரி.
கார்ல இப்படி வந்துட்டு இருந்தேன். லொகேஷனை பார்த்தேன்.
பாத்தீங்க?
பார்த்த உடனே ஒரு அருமையான படம் எடுக்கலாம்னு ஒரு யோசனை.
சார், எங்க ஊர்ல படம் எடுக்க போறீங்களா?
ஆமா.
சரி சார், யாரு சார் கதாநாயகன் கதாநாயகி எல்லாம்?
சுமார் பட்ஜெட்ல ஒரு படம் ஒண்ணு எடுத்திருக்கோம்.
அப்படியா சார்?
நம்ம அண்ணன் இருக்கார்ல, டாக்டர் பட்டம் வாங்கினவர்.
ஆமா, டாக்டர் பட்டம் வாங்கினவரு.
இவர் தவளை மட்டும் வாசிக்கல, என் வாழ்க்கைக்கே ஒரு வசந்தத்தை கொடுத்திருக்கிறார்.
சரி, வசந்தத்தை கொடுத்திருக்காரு.
இவர் தான் தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர். சரி சார்.
நம்ம அன்பு மாப்பிள்ளை இருக்கிறார்ல, வாத்து விஜய், அவர் தான் வந்து நடிகர்.
ஆமா, ஓ, நடிகர். ஓ, அதாவது கதாநாயகனா சார்?
ஆமா, கதாநாயகன்.
சரி சார்.
ஆமா,
சார், இந்த படத்துல கதாநாயகி யாரு சார்?
அதுதாம்மா தொலைவிட்டு இருக்கிறேன். சுமார் பட்ஜெட் வேற, ஒரு நல்ல கதாநாயகி வேற கிடைக்க மாட்டேங்குது.
சரி
டைலாக் என்னம்மா?
சார், நானும் நல்லா நடிப்பேன் சார்.
நீ நல்லா நடிப்பியா?
ஆமா சார்.
எங்க கொஞ்சம் தள்ளு, கொஞ்சம் இப்படி திரும்பு, இப்படி வா. சூப்பர்மா.
என்ன சார்?
சும்மா சொல்லக்கூடாதும்மா.
என்ன சார்?
மேல உத்தரப்பிரதேசமும் கீழே மத்திய பிரதேசமும் நடுப்புற குத்தர.
மேல உத்தரப்பிரதேசமும் கீழே மத்திய பிரதேசமும் சார்
சரி போங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சார், என்ன போடுறீங்களா சார்?
என்னம்மா? என்னது?
சார், படத்துல போடுறீங்களா சார்?
நல்லா போடுறீங்களா? நான் எந்த போட கண்டேன்?
சார், படத்துல போடுறீங்களா?
கண்டிப்பா.
சரி சார்.
உன்னை 6 மாசம் புக் பண்ணி போடுறேம்மா.
சரி சார், நீங்க போடுங்க சார். சார், இந்த படத்துல பாடகிகள்லாம் யாரு சார்?
கண்டிப்பா போட்டுறேன். ஏம்மா, இது வந்து எடுக்கிற படம் வந்து சும்மா பட்ஜெட் படமா.
சரி சார்.
இந்த படத்துக்கு வந்து பாடகி எல்லாம் போட முடியாது. பின்னணி பாடகி, டைலாக் பேசுற அந்த பின்னணி டைலாக் எல்லாம் போட முடியாது.
சரி சார்.
அது அவங்க எல்லாமே கதாநாயகி தான் பார்த்துக்கணும்.
அப்போ நானே தான் பாத்துக்கணுமா சார்?
சும்மா பட்ஜெட்டுமா.
சரி சார்.
நீ வேற படம் நடிக்கிறேன் நடிக்கிறேங்க.
ஆமா சார், நான் ஆமா சார், நீங்க போடணும் போடணும்னு தான் நானும் எதிர்பார்க்கிறேன் சார்.
என்ன போடுங்க போடுங்க. நான் சொல்றேன். ஏம்மா?
படத்துல சார்.
படத்துல எனக்கு ஒரு சந்தேகமா, நான் மட்டும் போட்டா போதுமா இல்ல தயாரிப்பாளரும் சேர்ந்து வர சொல்லுவாங்க?
என்ன சார்? இல்ல, தயாரிப்பாளர்கள் வேணாம். நீங்க தானே சார் அதுக்கு மெயின். அதனால நீங்க மட்டும் போட்டா போதும் சார்.
எதுக்கு எதுக்கு மெயின்?
சார், படத்துக்கு மெயின் சார்.
சரி இருக்கட்டும் விடுவோம்.
இந்த படத்துக்கு நீங்க தானே சார் மெயின்.
மெயின்.
ஆமா சார்.
ஆனா அவிஞ்சு போய் கிடக்குதுமா, என்னம்மா பண்றது? சரி, அது கடந்து போட்டோம்.
சரிப்பா. சரி சார்.
இப்ப இந்த படத்துல வந்து ஒரு நல்ல டைலாக் எல்லாம் பேசணும்.
சரி சார், முதல் பாட்டை பத்தி பேசுனீங்களே சார்.
ஆமாம்மா, பாட்டு பாடணுமா?
சரி சார்.
நான் சொல்ற பாட்டெல்லாம் பாடுவியா?
பாடுவேன் சார், சூப்பரா பாடுவேன் சார். ஆமா சார்.
இல்ல, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ சூப்பரா பாடுவ. சொல்லுங்க. பத்தாது, பாடணும், டைலாக் பேசணும், அப்புறம் தயாரிப்பாளர் சொல்ற மாதிரி நீ பாடணும்.
ஆமா. சரி சார், நல்லா பாடுவேன் சார்.
சரி, இப்ப வந்து நம்ம நல்ல ஒரு கோயில் திருவிழாக்கு வந்திருக்கோம். நல்ல பைய பக்தியோட நல்ல ஒரு சாமி பாட்டு ஒண்ணு பாடுங்க.
பயபக்தியோட சாமி பாட்ட சார் பாடவா சார்?
பாடுமா.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. சார், சார், என்ன சார் ஆச்சு உங்களுக்கு?
ஏமா இப்படி ஆமா, ஒரு மாதிரியா கிளு கிளு கிளுன்னு இருக்கு.
ஏன் சார்? சார் நீங்க
ஏமா உன்னை சாமி பாட்டை போட சொன்னா நம்ம கண்ணை திறக்கணும் காலை அகட்டணும் பாரு.
சார் எங்க ஊரு சாமி பாட்டுனா இதுதான் சொல்லுவாங்க.
இதான் சாமி பாட்டா?
ஆமா
சரி, அது ஒரு நல்ல ஒரு பைய பக்தியோட பூஜை பாட்டு ஒண்ணு பாடுமா?
சார். பூஜை பாட்டா சார்?
பூஜை பாட்டு தாம்மா தெரியுமே.
எனக்கு முன்னாடியே தெரியுமே. பாடவா சார்?
எங்க பாடு பாப்போம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதினம் ஆராதனை ஆதி சிவவேதனை ராத்திரி ராத்திரி ராத்திரி.
வாமா வாமா வாமா.
சார் விடுங்க சார்.
ஏமா ஏமா வாமா. ஏ லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா.
சார் விடு சார்.
வர தயாரிப்பாளர்லாம் அவிஞ்சு போறதுக்கு காரணம் இப்பதான் தெரியுது.
ஏன் சார் இப்படி உள்ள கூட்டிட்டு போறீங்க
அப்புறம் ராத்திரி பூஜை பகல்ல நாச்சேன்னு போடுற மாதிரி என்ன ஆவறது?
சார்? ராத்திரி நேரத்து பூஜை நீங்க பூஜை பாட்டு கேட்டீங்கல்ல சார்?
ஏமா சரி விடுமா, இந்த பூஜை பாட்டெல்லாம் வேணாம். இதுல ஒண்ணு எப்ப பாடகி யாராவது ஒரு ஆள் போட்டு கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
சரி சார், சரி சார்.
டைலாக் ஒழுங்கா பேசுவியாமா?
ஆ சூப்பரா சூப்பரா பேசுவீங்க சார்.
சூப்பரா பேசுவியா?
ஆமா சார்.
என்னம்மா என்னதுக்குமா அப்படி சொல்லு.
சார் சரி, நீங்க பாடகி அவங்கள போட்டுக்கங்க சார்.
சரி, என் தங்கச்சியை போட்டுக்கிறோம் பாடகியா.
சார் நீங்க பாடகி அவங்கள போட்டு.
இருமா. என்னது நீ கொஞ்சம் கம்முனு வினைய விட்டு விடாத. சொல்லுங்க.
முக்கியமான ஒருத்தரை விட்டுட்டீங்கல்லங்க, சவுண்ட் இன்ஜினியர் அவரு, அவரையும் சொல்லுங்க.
அவர் தாங்க சவுண்ட் இன்ஜினியர். அவர் தான் சவுண்ட் இன்ஜினியர், இவங்க தான் பாடகி.
சரி ஓகே சார். இப்ப டைலாக் மட்டும் நான் பேசணும்.
டைலாக் பேசணும்.
சரி பாட்டு அவங்க பாடிடுவாங்க.
டைலாக் செட் ஆகணும். சரி ரைட்டு. இப்போ டைலாக் என்னன்னா, இந்த இடத்துல பார்க்கறது பாரு, அப்படியே பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரி இவங்க தலையில நினைச்சுக்க.
சரி சார். சரி சார்.
ஆஹா, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது பூக்கள் எல்லாம் பூத்து பூத்து குலுங்குகிறது.
ஆஹா, இந்த இடத்தை பார்க்கும்போது ஆ
சொல்லு பார்ப்போம்.
சார் டைலாக் ரொம்ப லென்த்தா இருக்கு சார், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க.
ரொம்ப லென்த்தா, ரொம்ப கம்மி பண்ணி. இது இவ்வளவு கம்மி பண்ணா போதுமா?
ஆமா. ஆ போதும் சார், இவ்வளவுதான் சார் வேணும்.
உனக்கு இவ்வளவுதான் வேணும்? கட்டிங் வேணுமா கோட்டு வேணுமாமா?
சார் டைலாக் இவ்வளவு வேணும் சார்.
ஏமா டைலாக்கா?
ஆமா.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது பூக்கள் எல்லாம் பூத்து பூத்து குலுங்குகிறது.
இந்த இடத்தை பார்க்கும்போது ஆ
சொல்லு பார்ப்போம்.
அடடடா, இந்த இடத்தை பார்க்கும்போது பூக்கள் எல்லாம் பூத்து பூத்து குலுங்குகிறது.
அடடடா, பார்க்கும்போது
நல்லா இருக்கா சார்?
என்ன இன்னொரு தடவை செய்ய.
இந்த இடத்தை பார்க்கும்போது பூக்கள் எல்லாம் பூத்து பூத்து குலுங்குகிறது சார்.
கண்டிப்பா உனக்கு உண்டியல் உண்டு. இல்லம்மா, பூத்து பூத்துனா உண்டியல் உண்டு தானம்மா.
அப்படியா சார்?
அது கிடக்கு.
சரி சார்.
என்னம்மா போம்மா.
சார் ஆ சொல்லுங்க.
சரி, இதையாவது ஒழுங்கா பண்ணுமா. இப்ப நான் தான் கதாநாயகன், அவர் தான் கதாநாயகன்.
என்ன சார்? சார் நீங்க அவரு தானே சொன்னீங்க. சரி இப்ப இந்த இடத்துக்கு நீங்க.
இப்ப இடத்துக்கு நான் தான் கதாநாயகன். என்னை பார்த்த உடனே மச்சான் மச்சான், உன்னை பார்த்த உடனே எனக்கு பிரவசம் என்னது?
சரி சார். உங்களை பார்த்த உடனே மச்சான், மச்சான், உங்களை பார்த்த உடனே
உன்னை பார்த்த உடனே எனக்கு பரவசம் ஆயிடுச்சு மாமா.
ஓ பரவசமாயிட்டேன். ஓ மெய் மறந்துட்டேன்னு சொல்ல சொல்றீங்க.
மறந்துட்டேன், மெய் மறந்து பரவசம் ஆயிட்டேன் மாமா.
ஓ சரி.
அப்படி சொல்லு பாப்போம்.
அத்தான் அத்தான் அத்தான், உங்களை பார்த்த விட நான் பிரசவமாகி விட்டேன்.
அத்தான் அத்தான் அத்தான்.
என்னம்மா அதுக்குள்ள இன்னும் போடவே இல்லை.
சார் இல்ல சார், பரவசம் அடை தங்க சிலிப்பாயிடுச்சு சார்.
இல்லம்மா
Sorry sir.
தங்க சிலிப்பாக கூடாதுமா, அப்புறம் டுங்கு டுங்குன்னு ஆயிப்போச்சு.
ஆ சார் சரி சார், சொல்லுங்க சார்.
என்ன என்னம்மா போம்மா. சரி எப்படியாவது ஒண்ணு சமாளிச்சுக்கிறேன்.
ஆ சரி சார்.
இப்ப நான் ஹீரோ வர சொல்றேன். ஹீரோ வர சொல்ல நீ பாட்டும் தமிழ்ல வணக்கம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஐயோ
அவரை பார்த்தோன்னா வணக்கம் சார், தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தியும் கலந்து பேசுற மாதிரி பேசணும்.
சார், ஹிந்தி இங்கிலீஷ்லாம் தெரியாது சார், தமிழ் தான்.
நீ தெரியலன்னா நீ கவலைப்படாத
சரி சார். ஓ வணக்கம். ஓ ஓகே ஓகே ஓகே.
அப்படி சொன்னா வச்சுக்க, உடனே உன்னை புக் பண்ணிடுவார்.
சரி சார்.
அவர் 6 மாசம் போடுவார்,
அவர் 6 மாசம் போடுவாரு, நீங்க எத்தனை மாசம் போடுவீங்க சார்?
நான் 1 வருஷம் போடுவேன்.
சரி சார். எப்ப சார் ரிலீஸ் ஆகும்?
10வது மாசத்துல ரிலீஸ் ஆயிடும், நீ கவலைப்படாத.
சரி சார்.
வாங்க மாப்பிள்ள. ஆஹா உட்காருங்க சார், உட்காருங்க sir. Sir hero sir, ஒரு கதாநாயகி உங்களுக்கு மெனக்கெட்டு புக் பண்ணிருக்கேன்.
யா யா யா
அவங்க வருவாங்க, உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பேசுவாங்க. கொஞ்சம் என்னன்னு தான் போங்க.
சார் வா நக்கும் சார், வா நக்கும் சார்.
என்னது ஏங்க போக வேண்டியதாங்க, நக்க கூப்பிடுதேன்.
சார் நக்கும் சார்.
ஏம்மா சரி போமா, இதை வேற பாத்துக்கிட்டு நீ ஒரு ஆடு பொழந்துக்கிட்டு இருக்கான், எப்ப கிடைக்கும் எதிர்பார்க்கலான்ட்டு.
சார் சார் நீங்க தானே சொன்னீங்க வா நக்கும்னு.
என்னது
நக்கும் நக்கும்
எது?
நக்கும் நக்கும் சார்.
ஆனா நீ நக்கறியா இல்லையா? சரி விடுமா, இது இனிமேல எதையாவது வச்சு நம்ம சமாளிச்சுக்குவோம்.
ஆ சொல்லுங்க சார். ஆ ஆமா சார்.
நீ நல்லா பாடியாம்ல, ஒரு அருமையான பாட்டா பாடி.
Okay sir.
ஹீரோயினை லவ் பண்ணாலும் சரி, இல்ல உங்க மாமன் நினைச்சு லவ் பண்ணாலும் நல்லா பாடிட்டு வரியா?
ஆ சரி, என் மாமா சரி. ஆ okay sir.
ஆடலோடு மட்டுமல்ல பாடல் திறமையும் கொண்ட அன்பு சகோதரி என் சகோதரி மகிமா அவர்கள் தருகின்ற அற்புதமான நிகழ்வு இதோ.